Siragadikka Aasai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம மனோஜி 3 லட்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா கொடுக்குற அமௌண்ட் தான், என்னால் யாரும் நஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு விஜயாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முத்துவும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே விஜயாவுக்கு ஃபோன் வருது. ஃபோனில் நம்ம பார்வதி தான். பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பணம் காணாமலாம் போகல, கிடைச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரோகிணி எப்படியோ கொண்டு போய் பார்வதி கிட்ட 2 லட்சத்தை கொடுத்து இதனால பிரச்சனை வருது, அதனால பணம் கிடைச்சிடுச்சுன்னு நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு ஒரு டிராமாவை போட்டுட்டு வந்துட்டாங்களாட்டுக்கு. ஸோ நம்ம பார்வதி சொன்ன உடனே விஜயா என்னது பணம் கிடைச்சிடுச்சா, காணாமலாம் போகலையா அப்படின்னு போனுல எல்லாருக்கும் மத்தியிலையுமே பேசிடுறாங்க. இப்ப முத்து சும்மா இருப்பாப்லையா? அப்பா பணம் காணாம போகல, அங்க இருந்துகிட்டே தான் என்னோட பொண்டாட்டி மேல நீ பழிய போட்டியா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப விஜயா மறுபடியும் மாட்டிக்கிறாங்க. நம்ம அண்ணாமலை உடனே விஜயா கிட்ட போயிட்டு நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கொலை குத்தமா பண்ணிட்டேன் அப்படின்னு விஜயா விதண்டாவாதமா பேசிக்கிட்டு இருக்கும்போது, மீனாவுக்கு அப்பா வேணும்னா இல்லாம இருக்கலாம், ஆனா அப்பா ஸ்தானத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மீனா உடனே அழுதுகிட்டு போயிட்டு அண்ணாமலை காலில் விழுவுறாங்க. இதை பாக்குறப்ப சிரிப்பு தான் வருது. உங்களுக்கு என்ன வருதுன்னு மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.